எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் இருந்ததுன்னா Sonalika D I seven ஃபார்ட்டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Sonalika D I seven forty details பற்றி வாங்க முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க பொறுத்த முடி நம்ம சேனலில் இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Sonalika D I seven forty இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகிறீங்க. டிராக்டரோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக்குங்க. வண்டியோட கீர் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு கீர் டைப்புங்க. டிராக்டர் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் அடிச்சு கிடையாது. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு பதிமூணு சைஸாக இருங்க. ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு எழுபதுலேருந்து எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு ஹைட்ராலிக் கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குது. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. செல்ஃப் கண்டிஷனாக இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதுங்க. எஃப்சி முடிஞ்சிட்டுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது எஃப்சி முடிஞ்சிட்டு இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. வேணா நீங்கள் எஃப்சி பண்ணிக்கலாம். மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டர்களையும் விவசாய உபகரணங்களையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. சோனாலிகா ரெண்டாயிரத்தி ஒம்பது சிம்சன் இன்ஜின் இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்ல இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கும் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டியும் வண்டியோட புக்கையும் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.